நாங்கள் வீட்டிலேயே பிரண்டை தொக்கு, பிரண்டை சட்னி, முருங்கை இலை பொடி மற்றும் மசாலா பொடிகள், கல்யாண முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி, மசாலா பொடி, சத்து மாவு எல்லாமே நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு ஆர்டர் பண்ணுறோங்க. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணாலும் சரி, ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணாலும் சரிங்க. நாங்கள் இயற்கை மூலிமா வீட்டிலேயே செஞ்சு, எங்கள் வீட்டிலே முருங்கை மரம் இருக்குது, கல்யாண முருங்கை இலை இருக்குது, பிரண்டை தொக்கு எல்லாமே இருக்குது, பிரண்டை எல்லாமே செஞ்சு வீட்டிலேயே செய்கிறோங்க, செஞ்சு கொடுக்குறோங்க. ஸ்டாக் வைக்கிறது இல்லை, நாங்கள் கலப்படம் எதுவும் பண்ணல, சுத்தமாக நல்ல எண்ணெயிலே செய்கிறோங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். 7299108019 ஃபோன் நம்பருங்க. மறுபடியும் சொல்கிறேன், மசாலா ஐட்டம் எல்லாமே நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறோங்க. சத்து மாவு எல்லாமே, சத்து மாவு சாப்பிட்டா எல்லாத்துக்குமே நல்லதுங்க. உடம்பு கம்மியாகும், வெயிட் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரத்தில் கம்மியாகிடுங்க. சத்து மாவில் கொள்ளு, கருப்புளுந்து எல்லாமே போட்டுறோம். முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பலாம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணலாம். கொரியர்ஸ் மூலிமா நாங்கள் அனுப்பிவிடுவோங்க. 7299108019 ஃபோன் நம்பர்.
இது வீட்டிலே நாங்கள் அரைச்சதுங்க மஞ்சள் தூள். எங்கள் செடியில் கொஞ்சம் இருந்து கொஞ்சம் வாங்கி நாங்கள் மிஷினை கொடுத்து அரைச்சிட்டு வந்தோம். இது ஏற்கனவே மூக்கல்ல உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டோம். இந்த சட்டியெல்லாம் எங்கள் குலதெய்வம் படவேடுங்க. அங்கே போகும்போது படவேடில் வாங்கிட்டு வருவோம் சட்டி. ரொம்ப நல்லாயிருக்கும் அங்கே சட்டிங்கெல்லாம். அங்கே தான் வாங்கிட்டு வர்றது நாங்கள். அப்படி இல்லைன்னா ஆற்காடில் சட்டிங்க நல்லாயிருக்கும், அங்கேயும் செய்கிற இடத்துல நாங்கள் வாங்கிட்டு வருவோம் சட்டிங்க. மண் சட்டியில் தான் குழம்பு வைக்கிறது நாங்கள். இப்படிக்கு வணக்கம்.